வணக்கம், இது தமிழ் டைலாக் 2.0 பிக் பாஸ் சீசன் 9ல இன்னைக்கு முக்கியமான நாள் நாமினேஷன் டே. ஸோ சீக்கிரட்டாக நாமினேஷன் வச்சா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரே ஆளுக்கு 10 பேர் குத்துறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் ஐக்யூ லெவலில் கம்மியாக தான் இருக்கிறாங்க. எதுக்கு இந்த பிரச்சனை? வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் வச்சு செஞ்சுட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 14 பேருக்கு பார்த்தீங்கன்னா செம்ம அடி, செம்ம ரைடு விட்டாரா, வாத்தி ரைடு. இப்போ நாமினேஷன் ஷார்ப்பாக இருக்கணும் அந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு சீக்ரெட் நாமினேஷன் வச்சா ஒரே ஆளை யாருக்கு யார் போட்டாங்க அப்படின்னு தெரியாம போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாரு பிக் பாஸ். முக்கியமான விஷயம் இல்லை இது. ஓப்பன் நாமினேஷனுங்கிறது எப்படி ஃபயரா இருக்கணும். ஸோ பார்த்து பார்த்து யாருக்கு எத்தனை ஓட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி விளையாடணும்ல, முடிஞ்ச வரை நாமினேஷன்ல எடுத்துட்டு வரணும்ல, அப்படிதானே பண்ணுவாங்க யூஸ்வலா. ஆனா இங்க கனி, சுபிக்ஷா, அரோரா இந்த 3 பேரை தவிர மற்றவங்க எல்லாருமே நாமினேஷன்ல வந்திருக்கிறாங்க. இதுல அரோராவை எப்படா மிஸ் பண்ணுங்க? விஜேஎஸ் வந்து அவ்வளோ தெளிவா சொல்லி இதை விட யாரையும் கலாய்க்க முடியாது. அரோரா, துஷா 2 பேரும் எழுப்பி நிப்பாட்டிட்டு விஜேஎஸ் சொல்றாரு, இங்க ஆடியன்ஸ்லாம் இருக்கிறீங்களா, உங்களை மாதிரியே ஒரு 2 பேரை உள்ள அனுப்பியிருக்கிறோம், ஏசிலாம் நல்லா இருக்கா, எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கா, ஆல் குட், ஓகேவா அப்படின்லாம் வந்து வச்சு செஞ்சாரு. அப்படி இருக்கும்போது அரோராவை எப்படி மிஸ் பண்ண முடியுது இவங்களால? அதுவும் மிஸ்ன்னா ரொம்ப சாதாரணமான மிஸ் இல்லைங்க. இவங்க இப்பவும் திரும்பவும் ஓப்பன் நாமினேஷன் வைக்கும் போதும் 10 ஓட்டு, 12 ஓட்டு, சாரி 13 ஓட்டு பார்வதிக்கு, 11 ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா திவாகருக்கு. ஏன்டா அவ்வளோ ஓட்டு? 2 ஓட்டு குத்துனாலே நாமினேஷன்ல வந்துருவாங்கல்ல. இது பேசிக் காமன் சென்ஸ்ல ஓப்பன் நாமினேஷன்லேயே இத்தனை டுபாகோர்கள் இருக்கு பாருங்களேன். இது கூட தெரியாம நீங்க அவங்கள பத்தி தப்பா ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இது ஒரு, இல்ல அவங்க பண்ற தப்பை வந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு நினைச்சீங்கன்னா, டாஸ்க்கு தான் வாரம் ஃபுல்லா வைக்கிறாங்களே, நீங்க எங்க வேணா அதை ரெஜிஸ்டர் பண்ணலாமே, எப்ப வேணா பண்ணலாமே. அதை விட்டுட்டு நாமினேஷனை இவ்வளோ கேவலமா யூஸ் பண்ணுவாங்க. விஜேஎஸ் வந்து அந்த அடியை அடிச்சாரு, அப்பயும் திருந்தல பாருங்களேன். 13 ஓட்டு போட்டிருக்காங்க பார்வதிக்கு. இல்ல என்ன இப்ப 13 ஓட்டு போட்டா இவங்களை தூக்கி வெளியே போட்டுருவாங்களா மக்கள்? அப்படியா போடுவாங்க? திவாகருக்கு 11 ஓட்டு எதுக்குங்க? ஓப்பன் நாமினேஷனுங்க. இதுல சபரிக்கு 2 ஓட்டு, விக்ரம்க்கு 2 ஓட்டு, கெமிக்கு 2 ஓட்டு, வியனாக்கு 2 ஓட்டு. மிச்சம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு 2 4 6 பேர் இருக்கிறாங்க. 6 பேருக்கு ஒரு ஓட்டு தாங்க விழுந்திருக்கு. பிக் பாஸ் வந்து இதுல வழக்கமா அப்பப்ப ஆடுவார்ல கேம், அந்த ஆட்டத்தை அவரு ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்டா இவ்வளவு தூரம் நாங்க அடிச்சு எக்ஸ்போஸ் பண்ணி இப்படி ஓப்பன் நாமினேஷன் வச்சு இப்படி பண்ணாலும் நீங்க ஒரு கேம் ஆடுவீங்களா, குரூப் கேமு இப்படி மொத்தமா தான் குத்துவீங்களா? அப்ப ஒரு ஓட்டு வாங்கினீங்களோ நாங்க நாமினேஷன் எடுத்துட்டு வரேன்டான்னு சொல்லிட்டு ஒத்த ஓட்டு வாங்கினாலும் நாமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டாரு. அதனாலதான் இவ்வளோ பெரிய லிஸ்ட். இந்த 3 பேரை தவிர, கனி, சுபிக்ஷா, அரோரா, இந்த 3 பேரை தவிர மற்ற எல்லாருமே நாமினேட்டட். கனி பார்த்தீங்கன்னா பார்வதி திவாகரை நாமினேட் பண்றாங்க. சபரி கமருதன் திவாகரை நாமினேட் பண்றாரு, பண்ணுவாங்க. விக்ரம் திவாகர் பார்வதியை நாமினேட் பண்றாரு, பண்ணுவாரு. ரம்யா திவாகர் துஷார் ஆல்ரெடி நாமினேட் பண்ணிட்டாங்கல்ல, பண்ணியிருக்க தேவையில்ல, ஆனா அவங்க பண்ணுவாங்க. அப்புறம் அரோரா பார்த்தீங்கன்னா திவாகர் பார்வதியை நாமினேட் பண்றாங்க. திரும்ப பாருங்க, ஆடியன்ஸா வச்சா இதுதான் பிரச்சனை. சுபிக்ஷா வந்து திவாகர் பார்வதி அவங்களும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அமித், அவர் பார்த்தீங்கன்னா பார்வதி வியனா. அமித் வைல்ட் கார்டில் போயிருக்கிறாரு, பிக் பாஸா இருந்திருக்கிறாரு. அப்புறம் எப்படி தான் எனக்கு இது புரியவே இல்லை அந்த லிஸ்ட்ல. இது என்ன ஆர்டர்ல பண்ணாரு? முதல்ல பண்ணியிருந்தா வேற. இப்படி ஆல்ரெடி ஓட்டு குத்துனவங்களுக்கே குத்துறதை என்னன்னு சொல்றது நம்ம. திவாகர் பார்த்தீங்கன்னா சபரி ரம்யா அவங்கள நாமினேட் பண்றாரு, பண்ணுவார். ஏன்னா அந்த கேங் இந்த கேங் ஆப்போசிட்ல. வேணா வந்து சபரி எஃப்ஜேவை பண்றாங்க. வேணா வந்து அந்த யாரா அந்த பையன் டாஸ்க்ல அந்த கேங் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அடிச்சாங்க. பிக் பாஸ் பாராட்டினாரு, விஜேஎஸ் பாராட்டினாரு. இப்போ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்கல்ல, இனி எது எடுத்தாலும் அந்த கேங்கை தான் போட்டு அடிப்பாங்க. கமருதீன் பார்த்தீங்கன்னா விக்ரம் கெமி. கமருதீனுடைய பாயிண்ட் இதுல கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த இவங்க ரெண்டு பேரும் நாமினேஷன்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனே நம்ம திட்டுவோம், ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஒழுங்கா பாயிண்ட் எடுத்து வைக்க மாட்டேற அப்படின்னு. அந்த பாயிண்ட் வச்சதுல வந்து சில கிளாரிட்டி இல்லாம கொஞ்சம் சுத்தி வளைச்சாலும் அந்த தாட் இருக்குல்ல, இவங்க நாமினேஷன்லேயே வரல இதுவரை. கெமி வந்திருக்கிறாங்க, ஒத்த ஓட்டு வாங்கும்போது வந்தாங்க. கெமி வந்திருக்கிறாங்க. விக்ரம் வந்து தப்பிச்சிட்டே இருக்காரு. விக்ரம் கிட்ட வந்து சவால் விட்டது திவாகர். என்ன குத்தமான்றாங்க, குத்தமானா நானா சொல்றேன் அப்படின்லாம் சொன்னார்ல விக்ரம். ஆனா அப்பயும் மிஸ் பண்ணாங்க. ஆனா நல்ல வேளை இவர் வந்து குத்தி எடுத்துட்டு வந்துட்டாரு. விக்ரம்க்கு 2 ஓட்டு வந்துருது மொத்தம். அதுல முக்கியமா வந்து கமருதீன் குத்துனது. பிரவீன் பாத்தீங்கன்னா பார்வதி திவாகரை பண்றாரு, பிரவீன் கூட பண்ணுவாரு. சாண்ட்ரா அவங்க பார்வதி திவாகர், சாண்ட்ரா ஏன்னு தெரியல. கெமி திவாகர் பார்வதி. கெமிக்கு எல்லாம் ஆரம்பத்திலிருந்து கெமி இதுவரை பண்ண எல்லாமே ஒஸ்ட்டு இந்த மாதிரி நாமினேஷன்னா திவாகர் பார்வதி தான். ஏமா குரூப்ல இருக்காதமா இருக்காதமா இருக்காதமாங்கிறது குரூப்ல கூட இருக்கிறது மட்டும் இல்ல, இந்த மாதிரி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே சொல்றதும் பாத்தீங்கன்னா ஒன்லி பிசிக்கல் டாஸ்க் தான் இருக்கே தவிர மைண்ட் கேம் இல்லை. அந்த புரிதல் சுத்தமா கிடையாது கெமிக்கு. தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க கெமி இதை. வினோத் பாத்தீங்கன்னா அவரு திவாகர் பார்வதி. துஷார் அவர் வந்து பிரவீன் வினோத்தை குத்துறாரு. ஏன்னா கேப்டன்சில துஷாருக்கும் பிரவீனுக்கும் பஞ்சாயத்து இருந்தது, அதனால குத்துறாரு. எஃப்ஜே பாத்தீங்கன்னா திவாகர் வியனா. வியனா வந்து இந்த பக்கம் அந்த கேங்கை சொன்னதுனால எஃப்ஜே அந்த பக்கம் திவாகரை வந்து கட்டம் கட்டுவார். ஏன்னா போன வாரம் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சுல்ல, அடிச்சு நாக் அவுட் பண்றோம் அப்படின்லாம் சொன்னார்ல. இப்ப அடுத்து பார்வதி. பார்வதி வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் கெமி. ஸோ கம்ருதன் பார்வதி பேசி வேஸ்ட் பண்ணாங்களா தெரில. ஆனா இந்த ரெண்டு பேர் தான் விக்ரம் கெமியை குத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஹைட் ஆகிட்டே இருந்தாங்க. நாமினேஷன்ங்கிறது இப்படிதான் இருக்கணும். உங்களுக்கு மற்றவங்க மேல கடுப்பு இருக்கலாம், அவங்க பண்ண தப்ப சண்டை வந்திருக்கலாம், அதை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு தோணலாம், எல்லாம் ஓகே. அதெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்கினவங்களுக்கே போடாம ஓட்டே வாங்காம எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போடணும். அதை கரெக்டாவே கெமியும் இவங்க பார்வதியும் அப்புறம் கமருதன் ரெண்டு பேருமே அதை பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து திவ்யா, அவங்க பார்த்தீங்கன்னா பார்வதி திவாகர். திவ்யா கேப்டன்சி நல்லா ஜெயிக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க, ஸ்ட்ராங்கா எல்லாம் கரெக்டா இருக்குன்னு பார்த்தா அவங்களும் எதுக்கு இதனாலதான் வந்து திவாகர் கடுப்பாயிட்டு வந்து இங்க ப்ரமோ கூட வந்துச்சு இல்ல, சண்டை போட்டார் போல இருக்கு. ஏங்க எல்லாத்தையும் தைரியமா பேசுறீங்க, சூப்பரா விளையாடுறீங்க, விளையாடுவீங்க, தைரியமா மூஞ்சுக்கு நேரா சொல்வீங்கன்னு பார்த்தா நீங்களே வந்து அவங்க என்ன போட்டாங்களோ அதே குத்திட்டு போறீங்க அப்படின்னாருல. அப்ப கரெக்டு தான் இல்ல? திவாகர் இவ்வளவு தெளிவா பேசி நம்ம பார்த்ததே இல்லைல்ல, இவ்வளவு ஷார்ப்பா ப்ரமோல அப்படி ஹைப்பா வர அவர் அளவுக்கு அவ்வளவு கரெக்டா பேசிருக்கிறாரு. கடுப்பாவும் இல்ல, ஆல்ரெடி நாமினேஷன்ல வந்துட்டாங்கடா, அவங்களுக்கே ஏன் குத்துறீங்க? அப்ப மத்தவங்க எல்லாம் தப்பே பண்ணலையா? அப்ப என்னத்த கேம் பார்த்துட்டு போனீங்க உள்ள? மத்தவங்க தப்பு பண்றாங்க இல்லைங்கிறத தாண்டி இந்த மாதிரி ஓப்பன் நாமினேஷன், இது சீக்ரெட் நாமினேஷனா கூட பரவாயில்ல, ஓப்பன் நாமினேஷன் எதுக்கு ஆல்ரெடி குத்தணும் உங்களுக்கு குத்தணும்? இது ஒஸ்ட்டுங்க. அடுத்து பிரஜன், அவரும் பார்வதி திவாகர் பயங்கர சேஃப் கேம் ஆரம்பிச்சிட்ட மாதிரி இருக்குல்ல இப்பயே ஒரு வகையில. இது ஒரு குரூப் கேம் மாதிரியும் இருக்குல்ல, ஒஸ்டா இருக்கு. ஏன்னா சாண்ட்ரா பார்வதி திவாகர், இப்ப அமித் பார்வதி வியனா, அங்க அமித்தும் திவாகரை சேர்த்திருந்தாருன்னா வியனாக்கு பதில், ஏன்னா வியனா கூட அவருக்கு நேற்று ஒரு முரண்பாடு வந்துச்சு, அதனால வியனா போட்டிருப்பார் போல இருக்கு. இல்லைன்னா அவரும் வந்து பார்வதி திவாகர் தான் போட்டிருப்பார் போல இருக்கு. ஏன் போன 4 வயல்காடு பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நாமினேஷன்ல இவ்வளோ வீக்கா இருக்கிறாங்க, ரொம்ப மோசமா இருக்குங்க. ஸோ மொத்தம் அந்த லிஸ்ட்டை படிக்கணும்னா பெருசு. பார்வதி 13 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, திவாகர் 11 ஓட்டு, சபரி 2 ஓட்டு, விக்ரம் 2 ஓட்டு, கெமி 2 ஓட்டு, வியனா 2 ஓட்டு, கம்ருதன், துஷார், எஃப்ஜே, ரம்யா, பிரவீன், வினோத் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஓட்டு வாங்கினவங்களை எடுத்துட்டு வரலன்னா ஒரு 6 பேர் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிருப்பாங்க நாமினேஷன்ல. ஒரு ஓட்டு குத்தி சும்மா கணக்காடா காட்டுறீங்க, குரூப் கேம் ஆடுறீங்க, இருறா அந்த ஒரு ஓட்டையும் நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் எடுத்துட்டு வந்துட்டாரு. இதுல எஃப்ஜே தம்பி வந்து பாவம் புலம்பிட்டு இருந்தாரு, எத்தனை ஓட்டு வாங்கின எஃப்ஜே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதான் இவரு வீடே சேர்ந்து குத்துது, வீடே நாமினேஷன்ல வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துஷார் சொல்லிட்டு இருந்தா. அப்போ எஃப்ஜே எத்தனை ஓட்டு வாங்கின அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஓட்டு கூட வந்துருச்சா நாமினேஷன்ல அப்படின்னு பேசும்போது அப்போ அவரு எஃப்ஜே சொல்றா அப்படி, இங்க மக்கள் வந்து ஓட்டு போட்டாதானடா உங்களை வெளியே அனுப்ப முடியாது, உங்களை உள்ள வைக்கணும். ஆனா இங்க நீங்க ஓட்டு போறதெல்லாம் நாங்க ஒரு ஓட்டு போட்டா கூட நாங்க எடுத்துட்டு வந்துருவோம்டா நாமினேஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க பொழுது டீம்ல, அதாவது பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணிடுச்சு போல இருக்கு அப்படின்னு தம்பி சொல்றாரு. பின்ன எஸ்கேப் ஆயிட்டே இருக்கலாம்னு பாத்தீங்களா தம்பி, அடுத்து 0 ஓட்டுனா கூட நாமினேஷன் எடுத்துட்டு வருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போற போக பார்த்தா பிக் பாஸ் அந்த அளவுக்கு எரிச்சலாக்கி விட்டுருவாங்க போல இருக்கு. இனிமே எல்லா வாரமும் எல்லாருமே நாமினேஷன்ரா. எப்படி வந்து இந்த பிக் பாஸ் வீடு வந்து பிபி டீலக்ஸ் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு மொத்தம் முடிச்சு விட்டார்ல, இவ்வளோ சீக்கிரம் அந்த மாதிரியான ஒரு கான்செப்டை வந்து க்ளோஸ் பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் 50 நாள் கழிச்சு தான் அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இப்பதான் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கடுப்பாயிருக்கிறாங்க. இப்ப போற போக பார்த்தா இவங்க இந்த மாதிரி நாமினேஷன் ஓப்பன் நாமினேஷன்லேயே இப்படி பண்ணா இனிமே எல்லா வாரமும் எல்லாருமே நாமினேட்டர் தான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் போல இருக்கு. ஸோ இந்த சம்பவங்களை இந்த லிஸ்ட்டை எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.